ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ந்யாயேந்து சேகரம் ஐந்தாவது பகுதி Page no nineteen to twenty three வரையும் எடுத்துட்டுருக்கேன். இப்போது எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள் பண்ணினாலும், ருத்ராபிஷேகம் இல்லை வெங்கடாஜலபதிக்கு வந்து சமார்தனை, சண்டி ஹோமம், இது மாதிரி பெரிய பெரிய ஹோமங்கள், பெரிய பெரிய யாகங்கள், நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி சுக்லாம்பரதரம் அப்படின்னு பண்ணாமல் எந்த காரியமும் ஆரம்பிக்க கூடாது, ஆரம்பிக்க மாட்டோம் இல்லையா? பிரம்மாதி தேவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து தங்களுடைய வேலையை முடியணும் அப்படின்னா பிள்ளையாருக்கு நமஸ்காரம் பண்ணாமல் பண்ண மாட்டான். நம்ம பார்த்தோம், ஈசனும் பூஜித்த கணநாதர், கிருஷ்ணர் பூஜித்த கணநாதர், அப்பாவே பிள்ளைய பூஜை பண்ணாமல் போக போகாமல் போயிட்டாரு, வதம் பண்ணுறதுக்கு முடியாமல் போகிறது. அப்புறமா தான் ஐயோ என்னுடைய விக்னம் இல்லாமல் காரியம் நடக்கணும்னு என்னுடைய பிள்ளைய நான் வேண்டாமல் வந்துட்டேனேன்னு திரிபுரார திரிபுர சம்ஹாரம் போச்சே பண்ணுறார். அந்த மாதிரி யாராக இருந்தாலும் பிள்ளையாருக்கு ஒரு குட்டு போடாமல் பிள்ளையாரை வேண்டாமல் எந்த காரியமும் பண்ண முடியாது. சரி, என்ன அப்படின்னா பெரியவா சொல்கிறான்னா, மன்னார்குடி பெரியவாள் அப்படின்னு ராஜு சாஸ்திரிகள் அப்படிங்கிறவர் தான் மன்னார்குடி பெரியவாள்னு அவருக்கு ஒரு அடைமொழியோடு இருந்தது. ரொம்ப பாண்டித்யம் நிறைந்தவர், மகா பண்டிதர், சிவபக்தி நிறைந்தவர், ஞானசீல வயோவிருத்தர் அப்படின்னு அவருக்கு டைட்டில்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு. மகோ மகோ மகாபாத்தியாய உபாத்தியாய அப்படிங்கிற கிரேட் கிரேட்டர் கிரேட்டஸ்ட் உபாத்தியாயர் அப்படிங்கிற பட்டம் கூட அவருக்கு வந்திருக்கு. அப்படிப்பட்ட மன்னார்குடி பெரியவாள் நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கார். அதில் ஒன்று தான் ந்யாயேந்து சேகரம் அப்படிங்கிற கிரந்தம். அதாவது அத்வைத்த வேதாந்தம்க்கும் தர்க்க சாஸ்திரத்துக்கும் ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு கிரந்தமாக இந்த ந்யாயேந்து சேகரம் கிரந்தம் இருக்கு. தர்க்க சாஸ்திரம் அத்வைத்த வேதாந்தத்துக்கு ஒரு மூலமாக இருக்கக்கூடிய ஒரு புக்கு தான் இந்த ந்யாயேந்து சேகரம். இப்போது நம்ம காஞ்சிபுரத்தில் மடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அத்வைத்த சபான்னு ஒன்று இருக்குது. அந்த அத்வைத்த சபா வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாள். அதில் ஒன் ஆஃப் the எக்ஸாமாக இந்த ந்யாயேந்து சேகரம் கிரந்தத்திலிருந்து பசங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அதில் அவன் பாண்டித்யம் ஆனாதான் ஒரு பெரிய ஸ்காலர் ஆக முடியும் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரந்தமாக இந்த ந்யாயேந்து சேகரம் இருக்குது. சரி, இந்த கிரந்தத்துக்கு அந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நம்ம ப்ரேயர் சாங் மாதிரி பாடுவோம் இல்லையா, அதில் இந்த மங்கள ஸ்லோகமாக பிள்ளையாரை பற்றி பாடியிருக்கார் இந்த மன்னார்குடி பெரியவாள். தர்க்க சாஸ்திரத்துக்கும் பிள்ளையாருக்கும் என்ன ரிலேஷன்னு தர்க்க சாஸ்திரத்தில் இது ஹேப்பன் ஆயிருக்கு அப்படின்னா பெரியவா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா, ஒரு காரண காரியங்களை ஒரு அறிவு ரீதியாக நம்ம ஆர்கியூ பண்ணோம்னா எந்த ஒரு காரண காரியங்களையும் ஒரு பிரெயின் ஃபோல்டடாக, பிளைண்ட் ஃபோல்டடாக இல்லாமல் பிரெயின் யூஸ் பண்ணி அதை ஆர்கியூ பண்ணணுமா, அதுக்கு பேர் தான் நியாயம். நியாயத்தையும் தர்மத்தையும் ஒரு காரண காரியங்களால் ஆராய்ச்சி பண்ணி பண்ணுறது. ஸோ இதுக்கு சோ இப்போது லாலாம் நீங்கள் படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், லா புக்கெல்லாம் பார்த்தேன்னா இந்த நியாயங்கள் சொல்கிற போச்சே பலவிதமான எக்ஸாம்பிள்ஸை கொடுப்பா. இந்த இன்சிடெண்ட் நடந்தது, இந்த இன்சிடெண்ட்டில் இந்த ரிசல்ட் கொடுக்கப்பட்டது, இந்த நியாயம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு கோட் கொடுப்பா. ஸோ அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியது அந்த ந்யாயேந்து சேகரம் அப்படிங்கிறது. அப்போ நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் சொல்லக்கூடிய பலவிதமான பழமொழிகள்னு சொல்லுவா இல்லையா, வழக்கில் வந்த மொழிகள், அதுவும் அந்த நியாயத்தோட சேர்ந்தது தான். காக்கா உட்கார பனைமரம் பனைமரம் விழுந்ததுன்னு சொல்லுவா. அதுக்கு அந்த இதுக்கு பேர் காக்கதாளிய நியாயம்னு பேர். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் இந்த கடவுள் வணக்கமாக பிள்ளையாரை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கா அந்த மன்னார்குடி பெரியவாள். அந்த ஸ்லோகம் என்னென்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த ஸ்லோகத்தை, அப்யந்யாமரம் ஆரி ஆரிராதாயி ஷதாம் யத் பாத பங்கேருஹ த்வத் த்வன் த்வாரதானாம் அந்தராயஹதயே கார்யம் த்வஷ்ய விதுः தத் ஹேதோரித தி திவந்து பஜதே தேவம் யம் ஏகம் பரம் சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரோ த்வைமாதுரோ வியாச நக அப்படிங்கிறது தான் இந்த மங்கள ஸ்லோகம். ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்க, ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் மீனிங். எந்த வேற ஏதோ ஒரு தெய்வத்தை, விக்னேஸ்வரர் இல்லாமல் வேற எந்த தெய்வத்தை நம்ம பூஜை பண்ண விரும்புகிறவர்கள் கூட தங்களுடைய அந்த யாரை தெய்வத்தை நினச்சி பூஜை பண்ணுறாலோ அந்த பூஜை விக்னம் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா பிள்ளையாருடைய விக்னேஸ்வருடைய இரண்டு பாத கமலங்கள் அதை அவசியம் பூஜித்தாக வேண்டும். அதுதான் இந்த தத் ஹேத்து நியாயம். வேற தெய்வத்தை பூஜை பண்ண வேண்டும் என்று நினைக்காமல் ஏக பரம்பொருளான விக்னேஸ்வரர் ஒருவரை மாத்திரமே பூஜிப்பதோடு முடித்து விடுகிறான். இப்படி எல்லா சகல காரியத்தையும் நாமே பூர்த்தி செய்ய தரக்கூடிய அந்த விக்னேஸ்வரர் நம்மை ரட்சிக்கட்டும் அப்படிங்கிறது தான் அந்த தத் ஹேத்து நியாயம் அப்படின்னு சொல்றார். இதனுடைய தத்துனா என்ன, ஹேத்துனா என்ன, நியாயம்னா ஆல்ரெடி சொல்லிட்டோம், காரிய காரணங்களை பிரெயின் ஃபோல்டடாக ஆர்கியூ பண்ணுறது. இது எப்படி வந்து விக்னேஸ்வரோட ரிலேட் பண்ணுறது? துவைமாத்துரர் அப்படின்னா இரண்டு அம்மாக்கள் உடையவர், கங்கையை சுட்டின்னு இருக்கக்கூடிய பரமேஸ்வரன், உமா பார்வதியா இருக்கக்கூடிய ரெண்டு அம்மாக்களுக்கு பையனாக இருக்கக்கூடிய கமலபாதங்களை நம்ம பூஜை பூஜை பண்ணணும் அப்படின்னு அந்த மங்கள ஸ்லோகம் வருது. இதை பற்றி மேலும் பேசலாம், நாளை தொடர்தில் நம்ம கண்டினியூ பண்ணலாம்.